இலக்கிய அமைப்பின் நிறுவனர் தலைவர் பொருளாளர் செயலாளர் செயலாளர்வருக்கும் துணை நிற்கக்கூடிய ஆயுள் உறுப்பினர்கள் கவிஞர்கள் பார்வையாளர்கள் ஆர்வலர்கள் என்ற எல்லா பிரிவினரும் வந்திருக்கின்றீர்கள் ஒரு வேண்டுகோள் இந்த பட்டிமன்றம் அப்படிங்கிறது தலைக்கு மேல் கத்தி இருக்கும் எந்த பக்கம் திரும்பினாலும் கத்தி கத்திக்கிட்டே இருக்கும் அந்த சூழல்ல என்னை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளேன் என்பதை புத்தி மிகவும் தைரியமாக பரிதாபத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பட்டிமன்றம் எனக்கு இது இரண்டாவது முறை என்னுடைய வாழ்நாளில் தலைமை பொறுப்பேற்றது முதல் தலைமை பயிற்சி இல்லாத நிலை அதனால் நடைமுறைகள் மீறி செய்துவிட்டேன் அந்த நடைமுறை மீரோமல் என்னை பாதுகாக்க தங்கள் துணை நிற்க வேண்டுகிறேன் மகாபாரதத்தின் கர்ணனின் பங்களிப்பு அப்படின்னு இருக்குது யாருக்கு பங்களிப்பு பாடல் ஆசிரியருக்கா அல்லது அரசர்களுக்கா அல்லது குருஷேத்திர போரில் போட்டி போட்டு நன்மையா தீமையா என்ற நிலையில் எது போகிறது நமது உடலில் இரத்த நாளங்கள் இருக்கின்றன ஆக்சிஜன் உள்ள சுத்த ரத்தம் தமிழில் ஆக்சிஜன் போன இதயத்திலிருந்து வரக்கூடிய சிறை ஆகிய இரண்டும் நமது உடலில் வேலை செய்கிறது இரண்டில் எதுவும் வேலை செய்யாமல் இருந்தால் உடலே காணாக போய்விடும் நிலையில இக்காலத்தில் நாம் காணக்கூடிய காட்சி இரத்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் இரத்த அழுத்தம் ஏன் வருது எண்ணத்தை சீராக்கினால் நமது உடலில் உள்ள இரத்த ஓட்டம் சீராகும் என்னுடைய அனுபவம் ஒரு விபத்தில் நான் பொழுது எனது ரத்த அழுத்தம் இருநூத்தி இருபத்தி அஞ்சு காட்டுது அப்படின்னா ரத்தம் எந்த வண்டி என்ன இழுச்சதுன்னு தெரியாது இரண்டரை மணி நேரம் தரையில் படுத்திருந்தேன் ஒழித்து பார்த்தால் சென்னையா அப்படின்னா இல்லை திருப்பதி எழுந்து திருப்பதியிலிருந்து சென்னை வண்டி போயிடுச்சா அப்படின்னு கேட்டேன் நீங்க எங்க இருக்கும் போது எப்படி போவோம் அப்படின்னாங்க அப்புறமேலுக்கு கை வச்சா அவ்வளவு ரத்த உடை முழுவதும் ரத்தம் இந்த நெற்றி பகுதியில் அடிபட்டு செரிப்ரம் கன்ஃபியூஷன் அப்படிங்கிற ஒரு தாக்குதலுக்கு ஏற்பட்ட சமயத்தில் நான் மட்டும்தான் அந்த பயணத்தில் இருந்தேன் அப்பொழுது டாக்டர் கேட்டார்கள் குடி பழக்கம் உண்டா குடியிருக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு காட்டுதே என்னன்னா அரை மணி நேரம் கழிச்சு பார்த்து நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு வரும் அப்படின்னு எப்படி சொல்றேன்னா மருத்துவர்கள் என்னுடைய நண்பர்கள் வழிகாட்டிகள் குடும்ப உறுப்பினர்கள் என்ற நிலையில் மருத்துவர்கள் வழக்குரைஞர்கள் அனைவருடைய புதல்வர்களுக்கும் நான் எந்தவிதமான ஊதியமும் இல்லாமல் வீட்டுக்கு போய் சொல்லி கொடுத்து அவருடைய நன்மதிப்பை பெற்றதனால் அவருடைய அனுபவம் எல்லாம் எனக்கு பாடமாகும் எந்த மருத்துவர் தன்னுடைய சொந்த காசை போட்டு மருந்து வாங்கிட்டு வர சொல்லி எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போறார் அவருடைய குடும்பம் என்னுடைய போதனையால் வளர்ந்து மருத்துவத் துறையில் பல நிலைகளில் உயர்ந்திருக்கிறார்கள் இது நன்றியா நட்பா கணன் வார்த்தை இருக்குது கடன் கடன் என்றால் என்ன அப்படின்னு ஒரு குறை யார் கடன் கொடுத்த யாருக்கு கடமைப்பட வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது இந்த நிலையை சரி செய்வதற்காக இரண்டு பிரிவாக பிரிக்கப்படுகின்றன கர்ணனுடைய பங்களிப்பு அப்படின்னு சொன்னா பார்ட்டிசிபேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அந்த நிலையில எந்த வகையை சார்ந்தது என்பது விவாதம் நான் வந்து எட்டாவது படிக்கும் போது என்னுடைய வகுப்பு தோழன் கோபாலகிருஷ்ணன் நீதிபதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது விளக்கம் சொன்னார் இன்னும் ஞாபகம் இருக்குது ஒரு தராசு இருக்கிறது இரண்டு முனைகள் இருக்கிறது அது சமன் செய்து சீர்தூக்கி பிற்பழிக்க வேண்டும் அதுதான் நீதி அப்படின்னு சொல்லி சொன்னார் அவரு பேசி இரண்டாவது பரிசு நான் வாங்கினேன் அந்த சூழ்நிலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடந்தது அது இன்னும் பசுமையா இருக்குது அந்த பட்டறிவின் காரணமாக தமிழ் மேல் பற்று வந்தது நான் தமிழ் வரல தமிழ் எனக்கு சொந்தம் தமிழுக்கு நான் சொந்தம் வரலை கைவிட்டுள்ளது முப்பத்தைந்து மதிப்பெண்ணுக்கு மேலே வாங்கினதே இல்லை பழைய பெரும்பள்ளிகளுக்கு வரையும் ஒரு தமிழாசிரியர் பேப்பர் திருத்துறாரு என்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டே போடுறாரு எப்படி திருப்புறதுன்னு கற்றுக்கிட்டேன் இருபத்தி ஆறு மார்க் போட்டுருக்காரு நான் தோல்வியில் நினைச்சேன் கடைசியில் பாசம் ஐம்பதுக்கு இருபத்தி ஆறு ரெண்டு பேப்பர் அந்த நிலையில் தமிழாசிரியர் ஓவிய ஆசிரியர் உடற்பயிற்சி ஆசிரியர் அவங்கெல்லாம் எனக்கு வந்து சிம்ம சிறப்பி எப்படி இவ்வளவு நல்லா தமிழ் சொல்லிக்கிறாங்க நமக்கு மட்டும் வரமாட்டேங்கிறது என்ன வரும் ஒண்ணுமே வரா ஜீரோ ஜீரோவில் இருந்து என்னை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஆசிரியருடைய இடிப்புரை தோழர்களினுடைய இடிப்புரை இவன் உருப்படவே மாட்டான் அப்படிங்கிறத நல்ல நோக்கத்தோடு எடுத்து ஒரு சவாலாக நான் செய்தேன் டிகிரியே படிக்க முடியாது அப்படின்னு பக்கத்து ஆசாரி ஆசார்கிட்ட சொல்றாரு என்னுடைய நண்பர்களுடைய அப்பா எங்கள் அண்ணார்கிட்ட சொன்னார் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிச்சார் இந்த நிலையில் நான் வளர்ந்த சூழ்நிலையில் தமிழ் மொழி வழியாக கல்வி கற்றவன் ஆறாவது வகுப்பில் இருந்து தான் ஆங்கிலம் ஏபிசிடியே எப்படின்னு சொல்லியிருக்கேன் அந்த சூழல்ல கல்லூரியில் போனா ஆங்கில ஆசிரியர்கள் பேசுறத பாத்துட்டே இருப்பேன் எனக்கு கொஞ்சம் குறும்புத்தனம் ஜாஸ்தி எந்தெந்த இடத்துல மாற்றாருன்னு யோசனை பண்ணி இவ்வளவு குறை நீயா எனக்கு வராது குறை காண தான் தெரியும் என்னை எங்க அப்பா அப்படி வளர்த்தாரு அப்படின்னு சொல்றேன் அந்த நிறை கண்டு என்று உங்கள் முன் இணைத்தேன் என்றால் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று அறுபதாவது வயதுல மடிப்பாக்கத்துக்கு வந்த இலக்கியம் என்ன கற்றுக்கிட்டேன் இலக்கிய அமைப்புகள் என்னை உருவாக்கியது இதுதான் என்னுடைய உரை நன்றி கடன்னா என்ன கடன்னா என்ன கடமை அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளும் இன்று புறந்தருதல் எனது கடனை சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே குடிமகன் ஆக்குதல் வேந்தர் கடனேன்னு சொன்னார் அந்த பாட்டுக்கு புதுவிதமான விளக்கம் சொன்னவர் நம்ம முகிலையார் ரெண்டாயிரத்தி நாலு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது ஒரிஜினல் இல்லை கேட்டு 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 நாலஞ்சு அமைப்புகளுக்கு சைக்கிளே சுத்தி சுத்தி வந்து என்னுடைய உடல் பலத்தை அடியப்படுத்திக் கொண்டேன் உள்ள பலம் அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டேன் சரி நன்றி கடன் தான் என்ன அந்த தலைப்பில் முனைவர் க மணிமேகலை அவர்கள் தலைமை ஏற்று அவருக்கு துணையாக கவிவேந்தர் மரபு இலக்கிய மன்னர் எல்லோரும் அவரை வந்து குருவாக ஏற்று கவிதை தான் அத்தகைய திறம் வாய்ந்த சிவானந்தம் என்கின்ற ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா சிவனுக்கு அப்பன் பேரு இல்லை அம்மா பேரும் இல்லை இவருக்கு எந்த பேரும் இல்லை இனிஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அப்போ இறைவன் அடியில் இருக்கின்ற போது வளரக்கூடியவருடைய துணை இருக்கும் பொழுது எங்கள் முனைவர் மனிதர்களை பருத்தப்படுறாங்கன்னா கோபுரம் பெரிதாக இருந்தாலும் கீழே அடிவாரத்திலிருந்து சப்போர்ட் ஒரு இவன் அவரும் நன்றி கடன் இவங்க என்ன பேச போறாங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் சொல்றது அதற்கு அடுத்தது நட்பு கடன்ங்கிற ஒரு அணி இருக்குது அதில் ராமகிருஷ்ணா மிஷன் நிறுவனத்தில் தியாகராய நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் முதுநிலை முதன்மை தமிழாசிரியராக பணியாற்றி எங்கு கவியரங்க நடக்குதோ அங்கேயும் எங்கெங்க கலை நிகழ்ச்சி நடக்குதோ அங்கேயும் எங்கெங்க ஆன்மீக சொற்பொழிவது அங்கேயும் இவர்களை இல்லாத இடம் இல்லை அவருடைய அறிவு நமக்கு ஒரு பாடம் பார்த்தா இளமையா இருக்கிற மாதிரி தெரியுது அவையா நேற்று பேச்சு கொடுத்தேன் அம்மா நீங்கள் வந்து ரேசரிங்கிற நீங்கள் வலுவான கட்சியா வலு இல்லாத கட்சியான்னு ஒரு கேள்வி கேட்டேன் அவங்க உங்களுக்கு வள்ளுவர் ஓர அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்னார் யாருன்னு சொல்கிறது யாராவது தான் கஷ்டமா தான் வாழ்க்கை அம்மா மணிமேகலை என்னை சின்ன வயசுலேருந்து அப்பா அப்பா என்று அழைத்து அவருடைய அறிவுத்திறனை வெளிப்படுத்தி என்னை வியப்பில் ஆத்திரிய ஒரு தமிழ் ஆத்திரியை இன்னும் வரக்கூடிய அந்த பதவி உயர்வு வரவே இல்லை அதுதான் பெரிய கஷ்டம் அடித்தளத்திலிருந்து மேலே உயர்ந்து அரசினர் உயர்நிலை பள்ளி நன்மக்களத்தில் தமிழ் துறை மட்டும் இல்ல அந்த பள்ளி ஏரியா முழுவதும் இவங்க பேர் அடிபடும் அத்தகைய திறம் பாய்ந்தவர் அவர் பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நன்றி கடன் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்ற ரொம்ப நீட்ட விரும்பல சும்மா அப்படி கோடு போட்டுதான் காட்ட அந்த தலைப்புல

கடைசியில தேடி கண்டுபிடிச்ச நன்றியில் செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு பொருளாதாரத்துல வருகிற அதிகாரம் அது படிச்சா வள்ளுவர் சிக்காரா வாழ்க்கலாம் ஏன் இங்க பொண்ணா தாரு ஒழிதான் நான் சொல்லாம விட்டதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப சொல்றேன் அதை நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காமல் இருக்கிறது உங்களுடைய சௌகரியம் அதுதான் ஒழியல் பொருளதிகாரத்தில் நன்றி நட்பு அப்படிங்கிறது பொருளதிகாரத்தில் அங்கவியல் அப்படிங்கிறதுல ஒரு ஐந்து அதிகாரங்கள் உள்ளது நட்பு நட்பு ஆராய்தல் தீ நட்பு கூடா நட்பு வகை பிரிச்சிட்ட சிரிச்சு பேசுறவெல்லாம் நண்பன் இல்லை முறைச்சி போறவெல்லாம் எதிரியும் இல்லை மனிதனுடைய உள்ளத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்றார் முதல் நட்பு எல்லோரும் பாகுபாடு பண்ணாத அப்புறம் ஆராய்ஞ்சது இவெல்லாம் எப்படி எந்த லாயத்தில் சேர்க்கிறது அப்படின்னு நட்பு ஆராய்தல் அதுக்கடுத்து தீ நட்புன்னு சொல்லும்போது நண்பனாக்கிட்டான் எப்படி எதிரியாக நடக்கிறதுன்னு ஒரு எண்ணம் வரும் அந்த எண்ணத்தை போக்குவதற்கு என்ன சொல்வார் திருத்திப்பார் திருந்தன்னா நண்பனாக்கு திருந்துதான் விளங்கிட அவ்ள அப்படிங்கிற முறையில அப்புறம் தலையே காட்டாத அப்படின்னு சொல்லி நெரிசிட்டாரு அந்த நிலையில முடிக்கிறாரு அப்புறம் உறவாடி கெடுத்தல் அப்படிங்கிறது அது நட்பு மாப்பிழ நீ நல்லா செய்ய நல்லா செய்யுற என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய சொல்லி குழி வெட்டிட்டு காணா போயிடுவார் அதான் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது எதுக்கு மேல் நான் சொன்னா என்னுடைய நிலை என்னங்கிறது ஆ தட்சணமூர்த்தி வந்து சிவனுடைய தொண்டர் இங்க மூணு தட்சிணாமூர்த்தி இருந்தாங்க ஒருத்தர் தான் இயற்கை எழுதியிருக்காரு ரெண்டு பேர்ல ஒருத்தர் பொறியாளர் ஒருத்தர் வளர்கவிஞர் தொண்டர் கலைஞர் பல வகை தலைப்பில் இருக்கிறாரு நல்லவங்களெல்லாம் உலகம் மறந்துடுதுங்கிறதுக்கு நான் தான் உதாரணம் தட்சிணாமூர்த்தியை பறக்கலாமா எங்க அப்பா சொல்லி கொடுப்பாரு எல்லா சாமியும் விடாதார் எல்லா பேரையும் சொல்லிட்டு தூங்கு யாருக்காச்சும் ஒருத்தர் காப்பாத்துவாங்க அப்படிம்பாரு அந்த நிலையில நட்பு கடலில் துணை நிற்கிறார்கள் அவர்களுக்கு மணிமாறன் அவர்கள் நன்றி அவர்கள் வரும்போது அவர் சாதாரண அவர்கள நாலு மேல்நிலைப்பட்டம் நாலு துறை உடற்பயிற்சித்துறை ஆங்கிலம் பொறியியல் பொருளியல் வரலாறு ஆகிய எல்லாத்துலேயும் உள்ள நல்ல செய்திகள்லாம் சேர்த்து அதை தமிழுக்கு கொண்டாந்துடுறாரு அதனால அவருடைய பேச்சு கரடு முருளாக இருந்தாலும் அவருடைய பொருள் அதிகமாக இருக்கும் என்று கூறி இத்துடன் என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன் என்னுடைய கருத்துக்கள் வாதத்துக்கு பின்னால்தான் முடிவு செல்ல முடியும் அவர்கள் என்னென்ன பேசுகிறாங்கன்னு வச்சுருந்தேன் மதிப்பீடு செய்ய என்னுடைய மதிப்பீடு வரவே கூடாது அந்த நிலையில் பட்டிமன்றம் முடிந்தவுடன் என்னுடைய தீர்ப்பு தொடரும் நன்றி வணக்கம்